எங்க வீட்டை இடிக்க இடிக்க எங்க உசுரே அங்க இல்லைங்க, எங்களையே அங்க புதைச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு அம்மா சொல்லி கதறுதுங்க. அனகாபுத்தூர்ல நிறைய வீடுகள், எழுநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களை இடிச்சு தரமட்டமாக்கி மக்களுக்கு மிகப்பெரிய சமூக அநீதியை இழைச்சிருக்குது ஒரு பெரிய அரசாங்கம். இது வந்து அரசாங்கத்தின் மேல குற்றம் சொல்லுவதா, இல்ல அரசியல்வாதி மேல குற்றம் சொல்லுவதா, இல்ல நீதிமன்றத்தின் மேல் குற்றம் சொல்லுவதா, இல்ல அந்த இடத்த வித்தாங்கல்ல இதற்கு முன்னாடி அந்த இடத்த வந்து எப்படி ஆக்கிரமிப்பட்டாங்க, இன்னைக்கு இருந்தவங்க விக்டிம், பாதிக்கப்பட்டவங்க. ஆனா இது நாற்பது ஐம்பது வருடமா அங்க குடியிருப்பு இருந்தது, குடியமைத்தி மக்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்துட்டு கடைசி ஒரு நேரத்துல இடிச்சாக்கா அது எவ்வளவு அநீதி. ஸோ அந்த அநீதியை பற்றி, அதுக்குண்டான சொல்யூஷனை பற்றி என்னால் முடிஞ்சதை ஆசை ரியலேட்டராக நான் பேசியிருக்கிறேங்க. இது இதை பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக அரசாங்கம் இது என்ன ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு பே பேரிடராக எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு பெரிய சொல்யூஷனை கொண்டுட்டு வரணும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய கருத்தை நான் சொல்லிருப்பேன். பாருங்கள், பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.